தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று ஈரோடு மண்ணில் மிக சிறப்பாக எழுச்சியாக மாநில தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநில பொதுக்குழுவில் இன்றைய தமிழக அரசை கண்டித்து நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைய முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஆசிரியர்களுக்கும் அரசூழியர்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் மருத்துவமனையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் நர்சுகளுக்கும் சத்துணவு ஊழியர்களுக்கும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் மொத்தமாக ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கரத்தாலும் கருத்தாலும் பாடுபட்டு உழைக்கக்கூடிய ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புளுக்கு இந்த அரசாங்கம் தொடர்ந்து அநீதியை இழைத்து வருகிறது. இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளில், எங்களுக்கான கொடுத்த வாக்குறுதிகளில் இன்று வரை ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத அவல நிலைதான் இன்று தமிழகத்திலே இந்த ஆட்சியிலே கொடிகட்டி பறக்கிறது என்பதை வேதனையோடு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர்களுக்கும் அரசூழியர்களுக்கும் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்பேன் என்று சொன்ன மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தேர்தல் அறிக்கையிலே எழுத்து மூலமாக சொன்ன மாண்பு முதல்வர் அவர்கள், ஐந்தாண்டு முடிய போகிறது, இன்னும் அதற்கான அறிவிப்பை அவர்கள் வெளியிடவில்லை. நாங்கள் வந்ததும் உடனே ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியம் கொடுப்போம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது ஐந்தாண்டு முடிகின்ற இந்த நேரத்தில் ஆராய்வதற்கு குழு போட்டிருக்கிறார்களாம். என்ன குழு? பழைய ஓய்வூதியம் கொடுப்பதை அதற்காக குழு அல்ல. இப்பொழுது இருக்கக்கூடிய ஓய்வூதியம் தொடர்பாக மூன்று குழுக்கள், மூன்று ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம், அதே போல மத்திய அரசு அறிவித்த புதிய ஓய்வூதிய திட்டம், அதே போன்று ஒருங்கிணைப்பு ஓய்வூதிய திட்டம். இந்த மூன்று ஓய்வூதிய திட்டத்தையும் ஆராய்ந்து அது எது நல்லதுன்னு அறிக்கை கொடுப்பதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கும் நீங்கள் செய்கின்ற இந்த செயலுக்கும்.